வெண்முரசு வெண்முகில் நகரம் அறுபத்தி மூன்று. பகுதி பதிமூன்று. பகடையின் எண்கள் நான்கு. வாசிப்பது சந்தீப். மதுரநாட்டுக்கு பூரிசிரவஸ் அறியா இளமையில் ஒருமுறை வந்திருந்தான். அன்று வந்து ஒரு நினைவும் நெஞ்சில் எஞ்சியிருக்கவில்லை. அன்னையுடனும் அரண்மனைப் பெண்களுடனும் அரசமுறை பயணமாக மலைப்பாதை வழியாக மூடுவண்டிகளில் வந்ததும் இருபக்கமும் செறிந்திருந்த மரக்கூட்டங்களை நோக்கியபடி கம்பளிக்குவைக்குள் சேடியின் மடியில் சுருண்டு அமர்ந்திருந்ததும் மட்டும் சற்று நினைவிலிருந்தன. சௌவீரமும் மத்ரமும் எல்லைப்புறச்சாலைகளை அமைப்பதற்கு முந்தைய காலம் அது. அன்று மத்ரநாடே பால்ஹிகர்களுக்கு நெடுந்தொலைவு. மத்ரநாட்டு அரசர் சல்லியரின் முதல்மைந்தன் ருக்மாங்கதனை பட்டத்து இளவரசராக அறிவிக்கும் விழா அது. பால்ஹிக நாடுகள் பத்தும் அதில் பங்கெடுத்தன. மலைக்குடிகளை தன் குடைக்கீழ் தொகுக்க சல்லியர் செய்த முதல் முயற்சி. அஸ்தின்புரியிலிருந்து பீஷ்மபிதாமகர் தன் படைகளுடன் வந்து அவ்விழாவில் கலந்து கொண்டார். பீஷ்மர் வருவதை பல மாதங்களுக்கு முன்னரே சல்லியர் சூதர்களைக் கொண்டு மலை நாடுகளெங்கும் பாட வைத்தார். மத்ரநாட்டு அடையாளத்துடன் அஸ்தினபுரியின் முத்திரையும் இடப்பட்டு எழுதப்பட்ட அழைப்பை புறந்தள்ள பால்ஹிகர்களால் முடியவில்லை. அவர்கள் ஒவ்வொருவரும் நாட்கணக்கில் எண்ணிய பின் வர முடிவெடுத்தனர். நூறாண்டுகளுக்கும் மேலாக மத்ரர்களும் சௌவீரர்களும் பிற பால்ஹிகர்களுடன் பகைமை கொண்ட அரசியலையே செய்து வந்தனர். அவர்களின் உறவு ஐயங்களாலேயே முடிவு செய்யப்பட்டு வந்தது. பால்ஹிகர்களில் எவருக்கும் சிந்துவெளி நோக்கி இறங்கும் மையப்பாதை ஒன்றை அமைப்பதென்றால் சௌவீரமோ மதுரமோ கைக்கு வந்தாக வேண்டும். மத்ரர்களுக்கும் சௌவீரர்களுக்கும் அவர்களுடைய எல்லைக்கு அப்பால் ஏதேனும் நிலத்தை கைப்பற்ற வேண்டுமென்றால் அது பால்ஹிக மண்ணிலேயே இயல்வது. சிந்துவெளி, கங்காவர்த்த நாடுகள் அவர்களின் வாயில் அடங்குபவை அல்ல. ஆகவே விழிகோத்து உடல் சிலிர்த்து மெல்ல உருமியபடி தாக்கப் பதுங்கியிருக்கும் காட்டு விலங்குகள் போல அசைவற்றிருந்தன பால்ஹிக நாடுகள். எச்செயலும் மற்றவர்களுக்கு எதிரானதாக உடனடியாக விளக்கம் கொண்டது. எல்லைப்புறத்தில் ஒரு காவல் மாடம் அமைப்பது, பத்து வீரர்கள் எல்லை வழியாக கண்காணிப்பில் ஈடுபடுவது, ஒரு வணிகத்தூது குழு அரசரை சந்திப்பது அனைத்துமே மற்ற நாடுகளில் நிகரான மறுசெயலை உருவாக்கின. அத்தனை நாடுகளிலும் பிற நாடுகளின் ஒற்றர்கள் நிறைந்திருந்தனர். பத்து நாடுகளிலும் ஒரே வகையான மக்கள் வாழ்ந்தனர். அவர்களுக்கு நாடு என்னும் எல்லைகள் இல்லை. பால்ஹிக நாடுகள் முழுக்க மேய்ச்சல் மக்கள் காற்று போல சுழன்றலைந்து கொண்டிருந்தனர். ஆகவே ஒற்றர்களை கண்டுபிடிப்பதோ கண்காணிப்பதோ எளிதாக இல்லை. சௌவீரம் பாண்டவர்களால் தாக்கப்படும் வரை பால்ஹிகர்கள் பிற நாட்டு எதிரிகளைப் பற்றி எண்ணிப் பார்க்கவே இல்லை. அதன்பின் அனைத்தும் மாறிவிட்டது. பொது எதிரி என்பது பால்ஹிக மூதாதையர் எண்ணிக்கூட பார்க்க முடியாத ஒற்றுமையை உருவாக்கியது.
சலன் சொன்னான், மத்ரர் பாண்டுவுக்கு தங்கையை அளித்த போது பால்ஹிக நாடுகளை தன் குடைக்கீழ் கொண்டு வரும் கனவு கொண்டிருந்தார் இளையோனே. அன்று அவர் அஸ்தினபுரியின் படைகள் தன் உதவிக்கு வருமென எண்ணினார். ஆனால் பாண்டு காடேகியதும் அவரது திட்டங்கள் கலைந்தன. மீண்டும் அஸ்தினபுரி எழவேயில்லை. படைகளை தங்கள் எல்லைகளை விட்டு விலக்கும் நிலையில் அவர்கள் எப்போதும் இருக்கவில்லை. பாண்டவர்கள் முடிசூடும் நிலை வந்தபோது எவரும் எண்ணியிராதபடி துவாரகை எழுந்து வந்தது. பாண்டவர்களின் வெற்றி துவாரகையின் வெற்றி என்றே இன்று பொருள்படுகிறது. சலன் மெல்ல நகைத்து, சௌவீரத்தை பாண்டவர்கள் தாக்கியதை மதுரரால் நம்பவே முடியவில்லை. அரசியலாடலில் படைவல்லானுக்கு சிறியோர் அடிமைகள் மட்டுமே என அவர் புரிந்து கொள்ள இத்தனை பிந்தியிருக்கிறது என்றான். பூரிசிரவஸ் புன்னகைத்தான். அவர் பால்ஹிகக் கூட்டமைப்பை அமைக்க முன்வந்தபோது தெரிந்தது அவரிடம் மேலாண்மை கனவு இன்றில்லை. அவர் தன் நாட்டை காத்துக்கொள்ளும் அச்சத்தில் மட்டுமே இன்றிருக்கிறார். கோட்டை வாயில் வரை அவனுடன் சலனும் குதிரையில் வந்தான். நீ அவர்களிடம் அரசியலேதும் பேச வேண்டியதில்லை. நடந்தவற்றை மட்டும் சொல். சல்லியரை எந்த வகையிலும் குறைத்து எண்ணாதே. அவர் அரசு சூழ்தலில் எல்லா வகையிலும் பீஷ்மருக்கு நிகரானவர் என்கிறார்கள் என்றான். அரசு சூழ்தலென்பது அறிவை முதன்மையாகக் கொண்டது அல்ல இளையோனே. அது பெரும்பாலும் வாழ்வறிவையே சார்ந்திருக்கிறது. ஆகவே முதியோரை இளையோர் அரசு சூழ்தலில் மட்டும் பெரும்பாலும் வெல்ல முடிவதில்லை. சொற்களை எண்ணிப் பேசாதே. நீ எண்ணுவதையும் சேர்த்தே அவர் கேட்டுக் கொண்டிருப்பார். உன்னை முழுமையாகவே திறந்து அவர் முன்வை. மலைப்பாதை வழியாக குதிரைகளில் செல்லும்போது வணிகர் கூட்டங்கள் நிறைய சென்றிருப்பதை பூரிசிரவஸ் பாதையில் படிந்திருந்த குளம்படித்தடங்கள் வழியாக அறிந்தான். அவ்வப்போது கம்பளுருளைகள் போல வணிகர்கள் வண்டிகளில் அமர்ந்து எதிரே வந்தனர். குளிர்காலம் அணுகிவிட்டது. இன்னும் சில நாட்களுக்குப் பின் வணிகப் பாதைகள் அனைத்தும் ஓய்ந்துவிடும். சாலைகளில் கூலம் சிதறியதைப் பொறுக்க காட்டுப் பறவைகள் கூட்டமாக அமர்ந்திருந்தன. வண்டிச்சகட ஒலி கேட்டு அவை மெல்ல எழுந்து விலகி மீண்டும் அமர்ந்தன. வணிகர்கள் வீசும் உணவை உண்ண சாலையோரங்களில் நின்ற காட்டு நாய்கள் நாசுழற்றி வாயை நக்கி வாலாட்டின. நடுப்பகலிலும் வானம் கன்றுத்தோலை இழுத்துக் கட்டியது போல மங்கலான ஒளியுடன் இருந்தது. பேருடல் விலங்கொன்றின் நான்கு கால்களுக்கு அடியில் சென்று கொண்டிருப்பது போல. காற்றில் கம்பளிகளையும் ஊடுருவி வந்து மயிர்கால்களை எழச் செய்யும் குளிர் நிறைந்திருந்தது. மலையிலிருந்து பனிக்காற்று இறங்கிக் கொண்டிருந்தமையால் இரவுகளில் பயணம் செய்ய முடியவில்லை. உத்தரபால்ஹிக நாடுகளில் தொடங்கி மதுரநாடு வழியாக கங்காவர்த்தம் நோக்கி செல்லும் அந்த பாதை முதன்மையான வணிகத்தடம் என்பதனால் பயணிகள் தங்குவதற்கான விடுதிகள் வழி முழுக்க அமைக்கப்பட்டிருந்தன. அவை வணிகர்களின் பொற்கொடையாலும் அரசர்களின் நிலக்கொடையாலும் மலைக்குடிகளின் உணவுக் கொடையாலும் வாழ்ந்தன.
எப்போதும் வற்றாத சுனையொன்றின் கரையிலேயே அமைந்த அந்த விடுதிகளை சுனை வீடுகள் என்றனர். சாலையை ஒட்டியே அமைந்திருந்த மணிபத்ரனுக்கான சிறிய சுதை கோயிலின் மேல் பறக்கும் காவிக்கொடியே சுனைவீடு இருப்பதன் அடையாளம். சாலை வணிகரின் தெய்வமான மணிபத்ரன் வலக்கையில் பொற்குவையும் இடக்கையில் அடைக்கலச் சின்னமுமாக நின்றிருந்தான். அருகே மண்ணாலான நான்கு கருநிறச்சிலைகளாக அமண அருகர்கள் அமர்ந்த நீளமான சிற்றாலயம் இருந்தது. ஆடைகளும் அணிகளும் ஏதுமின்றி கால்களை மலர் மடிப்பென அமைத்து அதன் மேல் கைகளை தாமரை குவையென வைத்து விழிமூடி தம்முள் தாம் நோக்கி ஊழ்க்கத்தில் அமர்ந்திருந்த நீர்க்கரைப்படிவர்கள். நடுவே புள்ளிருக்கை பெருத்த மாகாளை பொறிக்கப்பட்ட காளையர். வலப்பக்கம் தலைக்குப் பின்னால் ஐந்துதலை நாகம் பத்தி விரித்து நின்ற பக்கவர். அமுதகல முத்திரையுடன் முல்லையர். அவர் அருகே இளம்பிறை முத்திரையுடன் சந்திரர். அப்பால் மூங்கில் கால்கள் மேல் அமர்ந்த பெரிய மரக்கட்டங்களால் ஆன விடுதிகள் அதற்குரிய கொடியால் புறக்கப்பட்டன. புறவிகளுக்கும் வெப்பமூட்டப்பட்ட கொட்டகைகள் இருந்தன. உலர்புல் உணவும் மரத்தொட்டிகளில் நீரும் காத்திருந்தன. இரும்பாலான கணப்பில் செங்கனல் சீறிக்கொண்டிருக்கும் சிறிய மரச்சுவர் அறைகள். புல்லடைத்த மெத்தைகள். வறுத்த உலரூனும் தணலில் சுட்ட அப்பமும் இளஞ்சூடான மலைமதுவும். வணிகர்கள் மயக்கில் தடித்து இமைகளுடன் உடல் குறுக்கி அமர்ந்து குரல் குழைய பேசிக் கொண்டிருந்தனர். குளிர்காலம் போல மனிதரின் அண்மை இனிதாக ஆகும் காலம் பிரிதொன்றில்லை. இரவு முழுக்க வெளியே கடுங்குளிர்காற்று மரங்களை சுழற்றியபடி ஊளையிட்டது. காலையில் தரை முழுக்க சருகுகள் பரவிக் கிடந்தன. முதல் புலரிக்கதிர் மெல்லிய நிணநீர்க்கசிவாக வானத்தோல் பரப்பில் ஊறி வரும்போது விழிதொடும் மலை வழிகளனைத்தும் ஊசி முனையால் தொட்டு வரையப்பட்டவை போல துல்லியம் கொண்டன. ஒவ்வொரு மலை விளிம்பையும் ஒவ்வொரு பாறைக்குவடையும் விழிகளால் தொட்டறிய முடிந்தது. தொலைவில் காற்றுப் பரப்பில் சுழலும் செம்பருந்தின் இறகுகளின் பிசிறுகளைக் கூட நோக்க இயன்றது. அதன் நிழல் வருடிச் சென்ற மலைச்சரிவில் எங்கும் கீரிகள் இரைதேடி பாறைகளுக்கு அடியிலிருந்து இடுக்குகளை நோக்கி நாணல் பூக்குலை வால்குலைத்து சுழன்றோடின. மெல்லிய ஒளியில் செல்லும்போது விழிகள் துல்லியம் கொண்டன. விழிகள் தெளிந்தபோது அகமும் தெளிவதாகத் தோன்றியது. குளிர் செறிந்து வானத்து நீரெல்லாம் மண்ணில் பனியாகப் படிவது வரை அந்த இளவெயிலே பகல் முழுக்க இருக்கும். அதன்பின் காற்று வெளி பளிங்காலானதாக மாறிவிடும். வெயில் உருகிய வெள்ளை விழுதுகளாக மாறும். விருந்தோலில் வெயில்படும் இடம் அக்கணமே கன்றுச் சிவந்து தொட்டால் தோலுரிந்துவிடும். நீரூற்றி குளிரச் செய்தால் சீழ்கட்டும். மெல்லிய ஆடையால் மறைத்துக் கொள்வதன்றி வழியே இருக்காது. அந்தப் பயணத்தில் பூரிசிரவஸ் அதுவரையிலான அனைத்தையும் மறந்துவிட்டான். ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு முகத்துடன் அவனை குனிந்து நோக்கியது.
ஒவ்வொரு மலைமுடிக்கு மேலும் வெண்புகைச் சுருள்கள் என முகில்கள் திரண்டிருந்தன. சூரியன் மேலெழுந்து ஒளி மிகுந்தபோது அவற்றின் வெண்மையான வடிவம் துலங்கி முப்பரிமாணம் கொண்டு தொங்கும் பளிங்கு மலைகளாக மாறி உச்சி கடந்ததும் மீண்டும் மங்கலாகத் தொடங்கி மெல்ல கரைந்து சாம்பல் பரப்பாக மாறிய வானத்தில் முழுமையாக மறைந்தது. உச்சி கடந்த வேளையில் அசிக்னியின் மூன்று வேறாறுகளில் ஒன்றான பிரகதியின் கரையில் அமைந்த மதுர நாட்டின் வடபுலத்து எல்லையை அவர்கள் கடந்தபோது முதல் காவல் கோட்டத்திலேயே அவனுக்கு அரசமுறை வரவேற்பு அளிக்கப்பட்டது. கலப்பை கொடி ஏந்திய ஏழு வீரர்கள் அணிவகுத்து வர முரசும் கொம்பும் துணை சேர்த்தன. அவர்கள் கொடிதாழ்த்தி வாழ்த்துக்கூவி வணங்கி அவனை எல்லைக்குள் அழைத்துச் சென்றனர். எல்லைக்காவல் மாடத்தில் இளைப்பாரி நீரும் உணவும் கொண்டு பின்னர் வீரர் மூவர் துணை வந்து வழிகாட்ட மதுரநாட்டின் தலைநகரான சகலபுரி நோக்கி கிளம்பினர். எல்லையில் இருந்து சகலபுரிக்குச் செல்ல சேற்று மண்ணில் மரப்பட்டைகள் பதிக்கப்பட்ட புரவிப்பாதை இருந்தது. நூற்றுக்கணக்கான சிற்றாறுகளும் மலையோடைகளுமாக இமயத்திலிருந்து இறங்கும் நீரும் வண்டலும் மதுரநாட்டை ஒவ்வொரு வருடமும் முழுக்காட்டுவதனால் அங்கே கற்கள் பரப்பி சாலையிடுவது இயல்வதல்ல என்று தெரிந்தது. மரத்தாலான சாலையை ஒவ்வொரு முறையும் சேற்றுக்குள் இருந்து மேலே தூக்கி அமைத்துவிடலாம். அசிக்னியின் கரையோரமாகவே மலையிறங்கிச் சென்ற சாலை ஒரு பெரிய ஏணிப்படி போல தோன்றியது. முன்னும் பின்னும் செல்லும் குளம்படிகளால் முழங்கிக் கொண்டிருந்தது. சினந்து துடித்துக் கொண்டே இருக்கும் கொலை விலங்கு போல. இது வணிகர்களுக்கு இறுதி வாரம் பால்ஹிகரே. வரும் கருநிலவுடன் மலையிறங்கி வரும் அனைத்து வணிக வழிகளும் மூடிவிடும் என்றான் துணை வந்த மதுர நாட்டுக் காவலன். ஆகவே வணிகர்கள் வந்தபடியே இருக்கிறார்கள். வணிக வாரம் முடியும் போது மணிபத்ரனுக்கும் குபேரனுக்கும் ஊன்கொடை அளித்து வழிபடுவார்கள். அருகநெறி கொண்ட வணிகர்கள் அரிசிமாவில் வெல்லம் சேர்த்து செய்த மண்டையப்பம் படைப்பார்கள். இரவெல்லாம் நகரில் மதுவும் உணவும் நகையும் களியாட்டும் நிறைந்து வழியும். அதன்பின் கங்காவர்த்தத்தில் இருந்தும் சிந்து தடங்களில் இருந்தும் நகருக்குள் வந்துள்ள அத்தனை பரத்தையரும் திரும்பிச் சென்று விடுவார்கள். நகர் முழுக்க குளிர் பரவும். பூரிசிரவஸ் இங்கே வெண்பனி விழுவதுண்டா என்றான். ஒவ்வொரு முறையும் வருவதில்லை. ஆனால் குளிர் முதிர்ந்த காலத்தில் சில நாட்கள் காலையில் வீட்டைச் சுற்றி வெண்பனிப் பொறுக்குகள் நிகழ்ந்திருக்கும் என்றான். அசிக்னி அங்கே சிறிய ஓடை போலிருந்தது. அஞ்சி ஓடும் செம்மறியாட்டுக் கூட்டம் போல நீர் கொப்பளித்துச் செல்ல நீரின் ஒலி தொடர்ந்து கேட்டுக் கொண்டிருந்தது. அசிக்னி விரைவழிந்து அலைத்தொடராக மாறி ஒளிகொண்டு செல்லத் தொடங்கியது.
மலைப்பாதை சீர்நிலத்தில் அமைந்தது. புரவிகள் மூச்சிரைக்க நடைமாற்றிக் கொண்ட ஓசை எழுந்தது. அசிக்னியில் அதன் கிளையாறான தலம் வந்து கலக்கும் முனையில் இருந்தது சகலபுரி. தொலைவிலேயே அதன் பெரிய காவல் மாடத்தின் மேல் பரந்த கலப்பைக் கொடியை பூரிசிரவஸ் பார்த்துவிட்டான். சற்று நின்று கைகளை தூக்கி உடலை நெளித்த பின் புரவியை பெருநடையில் செல்லவிட்டான். சற்று நேரத்திலேயே காவல் கோட்டத்தைப் பற்றிய ஐயம் வந்தது. அது மரத்தாலான கோபுரமேடை என அவன் எண்ணியிருந்தான். ஆனால் அது ஒரு பசுங்குன்றின் மேல் அமைந்திருப்பதாக தோன்றியது. சிந்துவின் கரைகளில் எங்கும் பெரிய குன்றுகள் இல்லை என அவன் அறிந்திருந்தான். அதையே விழி நிலைத்து நோக்கியபடி சென்றான். மெல்ல அது எப்படி கட்டப்பட்டது என்று தெரிந்தது. உயரமாக வளரும் மரங்களை நட்டு அவற்றின் உச்சிக்கிளைகளை ஒன்றுடன் ஒன்று இணைத்து கட்டப்பட்டிருந்தது அந்த காவல் மாடம். உயிருள்ள கோபுரம் என எண்ணிய போதே விந்தையாக இருந்தது. அதை நோக்கியபடியே சென்று கொண்டிருந்தான். அவை தேவதாரு மரங்கள் என தோன்றின. ஆனால் இமயமலைச்சரிவின் தேவதாருக்களை விட இருமடங்கு உயரம் கொண்டிருந்தன. தடிகள் கல்லால் ஆன தூண்கள் என்றே தோன்றின. காவலன், அவை மணிதேவதாருக்கள் பால்ஹிகரே. அவை இந்த சேற்று மண்ணில் மட்டுமே இத்தனை உயரமாக வளரும் என்றான். மரத்தின் பசுமையிலை கொம்புகளுக்கு மேல் முகிலில் எழுந்த மண்டபம் போல தெரிந்த காவல் மாடத்தை நோக்கியபடி சென்றமையால் பூரிசிரவஸ் சகலபுரியின் கோட்டையைக் காண சற்று பிந்திவிட்டான். அவனுக்குப் பின்னால் வந்த வீரன் மரத்தாலான கோட்டை என்றபோது கூட மரப்பட்டைகளால் கட்டப்பட்டது என்ற எண்ணம்தான் இயல்பாக எழுந்தது. மறுகணம் அதை உள்ளம் கண்டதும் குதிரையின் கடிவாளத்தை இழுத்து நிறுத்தி அதை நோக்கி அமர்ந்து விட்டான். அவன் முகம் மலர்ந்துவிட்டது. சால மரங்களையும் தேக்கு மரங்களையும் நெருக்கமாக நட்டு அவற்றின் கிளைகளை ஒன்றுடன் ஒன்று பிணைத்து கட்டப்பட்ட பச்சை மரங்களாலான பெருங்கோட்டை பன்னிரண்டு ஆள் உயரமிருந்தது. அதன் அடித்தூர்கள் கற்தூண்கள் போல நிறைவகுத்து நின்றன. யானை மத்தகங்களோ தண்டுகளோ அவற்றை அசைக்க முடியாதென்று தெரிந்தது. பன்னிரு அடுக்குகளாக இந்த மரங்கள் நடப்பட்டுள்ளன பால்ஹிகரே. கோட்டையின் சுவரை வாயில் வழியாக கடக்கவே அரை நாழிகை நேரமாகும் என்றான் காவலன். நெருங்கிச் சென்றபோது அடிமரங்களின் இடைவெளியில் செறிவாக முட்செடிகள் நடப்பட்டு அவை ஒன்றுடன் ஒன்று வலையாக பின்னப்பட்டிருப்பது தெரிந்தது. முன்பு இங்கிருந்தது மண்கோட்டை. அசிக்னியின் களிமண்ணைக் கொண்டு கட்டியது.
அதை ஒவ்வொரு வருடமும் மழைக்குப் பின் பழுது பார்க்க வேண்டும். அசிக்னி சினந்தால் கோட்டை இருந்த இடம் தெரியாமல் கரைந்து சென்றுவிடும். இங்கே கற்கோட்டைகள் கட்ட முடியாது. அசிக்னியின் உருளைக்கற்களை சேரால் இணைத்துக் கட்ட வேண்டும். நீர்ப்பெருக்கை அவை தாங்காது. இருநூறு ஆண்டுகளுக்கு முன் மதுர நாட்டை ஆண்ட கஜபதி மன்னரின் அமைச்சர் கிருஷ்ண ஃபால்குனரால் இந்தக் கோட்டை அமைக்கப்பட்டது. தேவதாருக்களும் சால மரங்களும் தேக்கு மரங்களும் தடிமுழுத்து எழ நூறாண்டுகளாகின. இன்று இக்கோட்டையை அசிக்னியால் ஏதும் செய்ய முடியாது, காவலன் சொன்னான். நகருக்குள் செல்ல பெரிய கொடிப்பாலம் அமைக்கப்பட்டிருந்தது. அசிக்னியின் இருபக்கமும் தேவதாரு மரங்களும் தேக்கு மரங்களும் செறிவாக நடப்பட்டிருந்தன. நூற்றுக்கணக்கான மரங்களில் இருந்து தடித்த வடங்கள் கிளம்பிச் சென்று ஒன்றுடன் ஒன்று நுட்பமாக பின்னி சிலந்தி வலையென மாறி பின்னர் குவிந்து நீண்டு அசிக்னியின் அலைநீர்வழிக்கு மேல் பாலமாக அமைந்தன. அசிக்னியின் நடுவே இருந்த சேற்றுமேடுகளில் நடப்பட்டிருந்த மரக்கூட்டங்களில் அவை மீண்டும் வேர்பரவலாக இறங்கின. மீண்டும் வலையாகி எழுந்து பாலமாக குவிந்து நீண்டன. அவ்வாறு ஏழு கட்டங்களாக சென்ற பாலம் சகலபுரியின் கான்கோட்டையின் அருகே ஒரு குறுங்காட்டுக்குள் சென்று புதைந்து மறைந்தது. பாலத்தில் சென்ற வண்டிகளும் புரவிகளும் அக்காட்டுக்கு அப்பால் மீண்டும் தோன்றி அங்கே சென்ற மரப்பாதை வழியாக கான்கோட்டை நோக்கி மெல்ல ஏறிச் சென்றன. கோட்டை நோக்கி செல்வதற்கு ஒரு பாலமும் வருவதற்கு இன்னொரு பாலமுமாக இணையாக அமைந்திருந்தன. இரு பாலங்களையும் இணைக்கும் சிறிய கொடிவழிகளால் பாலங்கள் ஆங்காங்கே கைகோர்த்துக் கொண்டன. அவற்றில் பாலத்தை கண்காணிக்கும் காவலர் படைக்கலங்களுடன் நின்றிருந்தனர். மரப்பட்டைகள் பரப்பப்பட்ட பாலத்தில் ஒரே சமயம் பத்து வண்டிகளும் ஐம்பது புரவிகளும் மட்டுமே செல்ல வேண்டுமென அதன் நுழைவாயிலில் நின்ற சுங்க மண்டபத்தின் பலகை அறிவித்தது. காவலர் ஒவ்வொரு வண்டியையும் புரவியையும் எண்ணி ஏற்றிவிட்டனர். மறுபக்கம் ஒரு வண்டி பாலத்தை விட்டு இறங்கியதும் அங்கிருந்த காவலர் ஒரு சரடை இழுக்க நுழைவாயிலில் மணி ஒன்று அடித்தது. அதைக் கேட்ட பின்னரே காவலன் இன்னொரு வண்டியை பாலத்தில் நுழையவிட்டான். கொடிப்பாலத்தில் ஏறியதுமே குதிரை சற்று மிரண்டு கனைத்தது. படகில் நிற்பது போல ஓர் அசைவு இருந்து கொண்டே இருந்தது. கீழே பெருகிச் சென்ற அசிக்னியை நோக்கிய போது அடிவயிற்றை அச்சம் கவ்விக்கொண்டது. ஆற்றின் நடுவே பாலம் ஊசல் போலவே ஆடியது. காவலர் முகங்களில் அச்சமும் உவகையும் கலந்த கிளர்ச்சி தெரிந்தது. மீண்டும் தேவதாரு காட்டுக்குள் நுழைந்து இருண்ட தழைச்செறிவைக் கடந்து அடுத்த பாலத்தில் ஏறிக்கொண்டனர். ஏழாவது பாலத்தைக் கடந்து குறுங்காட்டுக்குள் நுழைந்து மறுபக்கம் உறுதியான மண்மேல் அமைந்த மரச்சாலையில் ஏறியபோது உள்ளத்தில் ஆட்டமிருந்தமையால் உடல் திகைத்தது.
மரப்பாதை வடக்கு கோட்டை வாயிலை நோக்கிச் சென்றது. அங்கிருந்து நோக்கியபோது அசிக்னி வடக்கிலிருந்து வளைந்து வளைந்து கிழக்காக கோட்டையை வளைத்துப் போவதைக் காண முடிந்தது. அதன் நீர்ப்பெருக்கின் மேல் சகலபுரியின் துறைமுகம் கால்கள் ஊன்றி நீட்டி நின்றது. ஆழமற்ற நீரில் செல்லும் சிறிய படகுகள் துறைமேடையை ஒட்டி கொடிகள் படபடக்க நின்றிருந்தன. அங்கிருந்து எழுந்த ஒலிகள் மூட்டமாக இறங்கியிருந்த வான்குளிருக்குள் அழுந்தி ஒலித்தன. சகலபுரியின் வடக்குக் கோட்டை முகப்பு அணுகும்தோறும் அதன் பேருருவம் கண்முன் எழுந்து வந்தது. மரங்களின் முதல் கிளைப்பிரிவை தலைக்கு மிக உயரத்தில் எங்கோ இருந்தது. மாலையாகிக் கொண்டிருந்தமையால் அங்கே பறவைகளின் ஒலிகள் சேரத் தொடங்கியிருந்தன. கோட்டை வாயிலில் பெரிய அகழி இருந்தது. சகலபுரியின் மண் மென்மையான வண்டலால் ஆனது என்பதனால் அதன் கரைகள் செங்குத்தாக இல்லாமல் சதுப்பு போலே கரைந்து சரிந்து சென்றிருந்தன. அகழிக்குள் நிறைந்திருந்த நீரின் கரைகளில் முதலைகள் கரையொதுங்கிய காட்டு மரச்சத்தைகள் போல நெருக்கமாக படுத்திருந்தன. சேற்று நிறம் கொண்ட அவற்றின் சரல் முதுகின் மேல் சிறிய பறவைகள் எழுந்தும் அமர்ந்தும் சிறகடித்தன. அகழிக்குள் மரங்களை நட்டு அவற்றை பலகைகளால் இணைத்து பாலம் கட்டியிருந்தனர். அந்தப் பாலத்துக்கு அப்பால் திறந்திருந்த கோட்டை வாயில் தடித்துருண்ட பெருமரங்களின் இடைவெளி வழியாகச் சென்ற பாதையைக் காட்டியது. கோட்டைக்கு வாயிலென ஏதுமிருக்கவில்லை. இதை மூடுவதில்லையா என்று பூரிசிரவஸ் கேட்டான். ஒவ்வொரு நாளும் மூடுவதில்லை இளவரசே. போர் என்றால் பெரிய மரங்களைக் கொண்டு விரைவில் மூடிவிட முடியும் என்றான் காவலன். காட்டுக்குள் நுழைவது போலவே பசுமையின் குளிரும் ஈரத்தின் மணமும் வந்தன. மரங்களின் அடித்தடிகளில் படிந்த பாசியின் மணமும் பூசணத்தின் மணமும் எழுந்தன. கோட்டைக் காவலரின் மாடங்கள் கூட மரங்களுக்கு மேல் இரண்டாள் உயரத்தில்தான் அமைந்திருந்தன. மூங்கிலேணிகள் வழியாகவே அவர்கள் ஏறி இறங்கினர். உள்ளே இருளாக இருந்தமையால் பந்தங்கள் எரிந்தன. கீழே பெருகிச் சென்ற நீரில் செவ்வொளி அலையடித்தது. காவலர் நோக்கி அனுப்புவதற்காக காத்திருந்த புரவிகளில் ஒன்று பொறுமையிழந்து கால்களை மிதித்து கனைத்தது. ஓர் அத்திரி சிறுநீர் கழித்தது. கோட்டைக் காவலர் தலைவன் தன் மாடத்திலிருந்து இறங்கி வந்து பூரிசிரவஸை வாழ்த்தினான். இளவரசே, தங்கள் வருகைக்காக அரண்மனை காத்திருக்கிறது. இளவரசர் ருக்மரதரும் அமைச்சர் சுதீரரும் அரண்மனை முற்றத்தில் தங்களை வரவேற்பர் என்றான். பூரிசிரவஸ் இருண்டிருந்த கோட்டை வாயில் வழியாக சென்று மறுபக்கம் திறந்த நகர் முற்றத்தை அடைந்தபோது கண்களுக்குள் ஒளி பெருகியதைப் போல் உணர்ந்தான். ஆனால் விரைந்து அந்தி சரிந்து கொண்டிருந்தது. தரை நீர் பரவி வானை காட்டியமையால்தான் அந்த வெளிச்சம் என அவன் உணர்ந்தான். நகர் முழுக்க மரப்பட்டைகளால்தான் சாலை அமைக்கப்பட்டிருந்தது.
நகரெங்கும் ஊறிப் பெருகிய சிற்றோடைகள் இணைந்து ஒளியாக வழிந்தோடி கான்கோட்டையை ஊடுருவி மறுபக்கம் அசிக்னி நோக்கிச் சென்றன. அப்போதுதான் அந்த கான்கோட்டையின் பணி அவனுக்குப் புரிந்தது. வேறெந்த கோட்டையாக இருந்தாலும் நகரில் பெருகும் அந்த நீரை தடுக்க முயன்று வலுவிழக்கும். கட்டடங்கள் அனைத்தும் வலுவான மரங்களை நட்டு அதன்மேல் இரண்டாள் உயரத்தில் அமைக்கப்பட்டிருந்தன. மூங்கில் ஏணிகளில் மக்கள் ஏறியிறங்கிக் கொண்டிருந்தனர். அரச பெருவீதி ஒரு காட்டுப்பாதை போல இருபக்கமும் எழுந்த மரங்களின் கிளைகள் வந்து கூரையிட நீண்டு சென்றது. அங்காடித் தெருவும் சால மரங்களுக்கு மேல்தான் அமைந்திருந்தது. தரைத்தளத்தில் மரப்பட்டை கூரைகள் இடப்பட்டு சிறிய விற்பனை நிலைகள் மட்டுமே இருந்தன. பண்டகசாலைகள் மரங்களுக்கு மேல் மரப்பட்டை கூரைகளுடன் கோட்டை போல சூழ்ந்து வளைந்து சென்றன. பூரிசிரவஸ் வியப்புடன் அந்த கானக நகரை நோக்கியபடி சென்றான். பெருமழைக் காலத்தில் அசிக்னி பெருகி நகரில் நிறையும் என உணர முடிந்தது. அப்போது படகுகள் வழியாக தொடர்பு கொள்வார்கள் என எண்ணியதுமே மென்மரங்களில் குடையப்பட்ட சிறிய படகுகள் ஒவ்வொரு வீட்டிலும் மரக்கிளைகளில் கட்டி வைக்கப்பட்டிருப்பதைக் கண்டான். அப்போது சகலபுரி மிதக்கும் நகரமென நீருக்குமேல் நின்றிருக்கக்கூடும். இறுதி வணிகவாரம் என்பதனால் அங்காடித் தெருவெங்கும் அத்திரிகளும் கழுதைகளும் சுமை வண்டிகளும் நிறைந்திருந்தன. வணிகம் முன்னரே முடிந்துவிட்டிருந்தது. விலங்குகள் கொண்டு வந்த பொருட்களை மேலே கொண்டு சென்று கொண்டிருந்தனர். அதற்கும் விலங்குகளையே பயன்படுத்தினர். விலங்குகள் வடங்களை இழுக்க சகடை வழியாக சென்ற அவற்றை மறுபக்கம் சாய்வான பாதையாக மேலேறிச் சென்ற மரப்பாதையில் உருளைச் சகடங்களுடன் இருந்த பொதிவண்டிகள் தூக்கி மேலேற்றிக் கொண்டு சென்றன. மேலே நின்ற வீரர்கள் கூச்சலிட்டபடி தூக்கி பண்டகசாலைக்குள் உருட்டிச் சென்றனர். ஒழிந்த பொதிவண்டிகள் மறுபக்கம் சகடங்கள் தடதடக்க இறங்கி வந்தன. இருள் விரைவிலேயே கவிந்துவிட்டது. இல்லங்களும் அங்காடிகளும் பந்தங்களாலும் விளக்குகளாலும் ஒளிகொண்டன. நகரமே மரக்கூட்டங்களுக்குள் இருந்தமையால் குளிர்காற்று பெரும்பாலும் தடுக்கப்பட்டிருந்தது. மரங்களின் தழைப்புக்குள் இருள் குளிருடன் கலந்து தேங்கி எடை கொள்ளத் தொடங்கியது. சகலபுரத்தின் ஆலயங்கள் கூட மரங்களுக்கு மேல்தான் அமைந்திருந்தன. நூற்றுக்கணக்கான வெண்கல மணிகள் சூழ்ந்து தொங்கிய ஏழனையர் ஆலயத்தில் பூசகர் சுடராட்டு செய்யத் தொடங்கினார். மணிகளின் பேரொலி சூழ அன்னையர் விழியொளிர நோக்கி அமர்ந்திருந்தனர். அதைத் தொடர்ந்து நகரமெங்கும் பல்வேறு ஆலயங்களில் மணிகள் முழங்கத் தொடங்கின. அரச பெருவீதியின் முடிவில் ஓங்கிய தேவதாரு கூட்டத்தின் மேல் அரண்மனைகள் அமைந்திருந்தன. அவற்றின் அத்தனை சாளரங்களும் நெய்விளக்குகளாலும் பந்தங்களாலும் ஒளிபெற காலைவானில் எழுந்த செம்முகில் போலிருந்தது அரண்மனைத் தொகை. அண்ணாந்து நோக்கியபடியே செல்லச் செல்ல அது எப்படி இயன்றது என்ற வியப்பே அவனுள் நிறைந்திருந்தது. இருபதுக்கும் மேற்பட்ட மரக்கட்டங்கள் தேவதாரு மரங்களுக்கு மேல் அமைந்திருந்தன.
முதன்மையாக இருந்த மாளிகை ஏழடுக்கு கொண்டது. இருபக்கமும் மூன்றடுக்கு மாளிகைகள் இரண்டு இருந்தன. அரண்மனைக்கு கீழே சால மரங்களை இணைத்துக் கட்டப்பட்ட உட்கோட்டை வாயிலின் முன்னால் ருக்மரதனும் சுதீரரும் அவனுக்காக காத்திருந்தனர். நெய்ப்பந்தங்கள் ஏந்திய காவலர் இருபக்கமும் வர முரசுகளும் கொம்புகளும் மணிகளும் முழங்க அவர்கள் வந்து அவனை எதிர்கொண்டனர். காவலர்களும் ஏவலர்களும் அவனை வாழ்த்தி குரல் எழுப்பினர். அவன் புரவியிலிருந்து இறங்கியதும் ருக்மரதன் வந்து, வருக, பால்ஹிகரின் வருகையால் சகலபுரி உவகை கொள்கிறது என்று முகமன் சொல்லி அணைத்துக் கொண்டான். அவன் சுதீரரை வணங்கி முகமன் சொன்னான். அவர்கள் அவனை அழைத்துக் கொண்டு மரப்படிகளில் ஏறி மேலே மாளிகை முகப்புக்கு சென்றனர். அத்தனை மாளிகைகளும் கயிறுகளால் கட்டி இணைக்கப்பட்ட மரப்பலகை இடைநாழியால் இணைக்கப்பட்டிருந்தன. மரங்கள் காற்றிலாடுவதற்கு இடமளிப்பதற்காக அவை நெகிழ்வாகவே கட்டப்பட்டிருந்தமையால் பெரிய மரக்கலம் ஒன்றில் நின்று கொண்டிருக்கும் உணர்வையே பூரிசிரவஸ் அடைந்தான். மேலே முதன்மை மாளிகையின் பெருமண்டபத்தில் அரசவை கூடியிருக்கிறது. தந்தையார் தங்களை தூதர் மாளிகைக்கு கூட்டிச் சென்று நீராடி உணவருந்த வைக்கும்படி என்னிடம் ஆணையிட்டார் என்றான் ருக்மரதன். தாங்கள் விரும்பினால் இன்றே அவையில் கலந்து கொள்ளலாம். இல்லையேல் நாளை காலை நிகழும் பொதுக்குடியவையில் கலந்து கொள்ளலாம். நான் இன்றே வந்துவிடுகிறேன். அரை நாழிகையில் நீராடி உடைமாற்றி விடுவேன் என்றான் பூரிசிரவஸ். நான்கு நாட்களாக அரண்மனை கழிவெறியில் இருக்கிறது இளவரசே. இரவும் பகலும் மறைந்துவிட்டன என்றார் சுதீரர். இந்த நாட்கள் மதுர வரலாற்றில் என்றும் நினைக்கப்படும். அஸ்தனபுரிக்கு மதுர நாட்டு இளவரசி மணமகளாகச் செல்வதென்பது நல்லூழ் அன்றி வேறென்ன? அத்தனை ஒலிகளும் நின்று செவிகளை உள்ளிருந்து அழுத்தும் அமைதி ஒன்று தன்னுள் எழுந்ததை உணர்ந்த பூரிசிரவஸ் அதை தன்னுள் அடக்கி முகத்தை இயல்பாக வைத்தபடி, நல்ல செய்தி. இளவரசி என்றால் யார் என்றான். இதென்ன வினா பால்ஹிகரே? மத்ர நாட்டின் முதன்மை இளவரசி உத்தரமத்ரத்தை ஆளும் தீதிமானரின் மகள் விஜயை அல்லவா என்றார் சுதீரர். அஸ்தனபுரியில் இருந்து விதுரரே அரச படைகளுடனும் மங்களப் பரிசுகளுடனும் நேரில் வந்து பாண்டுவின் மைந்தர் சகதேவனுக்காக விஜயையை மகற்கொடை கேட்டார். மறுசொல் சொல்ல என்ன இருக்கிறது? அவரது முறைப்பெண் அல்லவா விஜயை? கவர்ந்து செல்லவும் உரிமை உண்டென்றல்லவா நூல்கள் சொல்கின்றன என்றார் சுதீரர். செய்தியைக் கேட்டதுமே அரசர் அரியணை விட்டு எழுந்து இரு கைகளையும் விரித்துக் கொண்டு விதுரரை நோக்கிச் சென்று மத்ரம் மூதாதையரால் வாழ்த்தப்படுகிறது என்று கூவினார். அப்போதே இடப்பக்கம் திரும்பி அடைப்பக்காரனின் கையில் இருந்து வெற்றிலையையும் மஞ்சளையும் வாங்கி விதுரருக்கு கையளித்து மன உறுதியும் செய்து கொண்டார். சுதீரர் மிக நுட்பமாக அச்சொற்களை அமைக்கிறார் என பூரிசிரவஸ் உணர்ந்தான். இயல்பாக எழும் சொற்களென ஒலித்தாலும் அவை சொல்ல வேண்டிய அனைத்தையும் முன்வைத்தன.
செய்தியறிந்த கணம் முதல் மதுர நாட்டில் அடுப்புகள் தோறும் இனிப்புகள் வேகின்றன. மதுக்குடங்கள் அனைத்தும் வெளிவந்துவிட்டன. அடுத்த முழுநிலவு நாளில் மணம் கொள்ள சகதேவர் வரப்போவதாக இன்று செய்தி வந்திருக்கிறது. அதற்கு பால்ஹிக நாட்டரசர்கள் அனைவரும் வரவேண்டுமென அரசர் விழைகிறார். மணச்செய்தி வந்த நாளிலேயே தாங்களும் வந்திருக்கிறீர்கள் என்பதைப் போல நன்னிமித்தம் இருக்க முடியாது என்றார் சுதீரர். வருக இளவரசே, தங்களுக்காக அவை காத்திருக்கிறது. பால்ஹிக நாடுகள் அனைத்தும் பெருமை கொள்ளும் தருணம் என்று பூரிசிரவஸ் சொன்னான். இது எங்கள் அனைவருக்கும் காப்பாகவும் மதிப்பாகவும் அமையும். இளவரசி நம் குடிகளைக் காக்க பிறந்த திருமகள். அவர்களைக் கண்டு முதல் வாழ்த்துரைக்க எனக்கு நல்லோள் அமைந்தது உவகையளிக்கிறது. பால்ஹிகர்களின் சார்பாக ஒரு நற்பரிசையும் அவருக்கு அளிக்க விழைகிறேன். சுதீரர், அவைக்குப் பின் தாங்களே இளவரசியை சந்திக்கலாம் இளவரசே என்றார். இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.